மாடு விளையாண்டா கட்லியா? மாடு விளையாண்டா கட்லியா? சூப்பரா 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 சூப்பர் குடி தம்பி, விட்டா தம்பி, சூப்பர் குடி, அருமையான குடி, விட்டா தம்பி, சூப்பர் குடி தம்பி, super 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 super. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புடி மாடு. மாடு மாட்டு வீரனுக்கு பரிசு கொடுத்துரு தம்பி.
ஏறா ஏறா ஏறா.
அண்ணே மாட்டுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிரைஸ் போட்டு விடுங்கண்ணே. அண்ணே மாட்டுக்காருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிரைஸ் போட்டு விடுங்க, ஏதாவது ஒண்ணு.
ஏய் ஏய், மாட்டுகள் கவுத்தல்பா, கவுத்தல் கவுத்தல் கவுத்தல்
அண்ணே 10 10.
கவுத்தல் தம்பி, கவுத்தல் ஊத்துது, கவுரை ஊத்துது,
டேய் டேய் மாட்டுக்கார கவலை பிடிச்சிருந்தானே. அண்ணே தேவையில்லாம காயப்பட்டுருவாங்க. மாட்டுக்கார காயப்பட்டு
கவுரை ஊத்துதுங்க சொல்லிட்டேன். போதும், மாடு விளையாண்டது போது இழுத்து போடுவோம். ஏய் விளையாடு விளையாடு. ஏய்
வர்ற மாடு புலியடி தம்பம் ஊராட்சி மன்ற தலைவர்
ஏய் விட்டு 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 விட்டு.
வர்ற கொம்பன் 2.0 பா.
ஏய் மாடு காரி போல ஓட்டி போட்டோம்.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, மாடு விளையாண்டா கட்லி இல்லைன்னா அண்டா.
ஒத்த கொடுங்கப்பா.
தொட்டியம்பட்டி கருப்பசாமி துணை சிவகங்கை பிஜேபி நகர செயலாளர் சதீஷ் சார்பாக கண்ணடிப்பட்டி காளையப்பன் நினைவாக கொம்பன் 2.0. மாடு விளையாண்டா கட்லி இல்லைன்னா அண்டா. மாடு விளையாண்டா கட்லி இல்லைன்னா அண்டா. புடிச்சு பார், முரட்டு ஆளா ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான். எங்க பாப்பா மாடா மாடுபிடி வீரனா? பிஜேபி நகர செயலாளர் சதீஷ் சார்பாக கண்ணனிப்பட்டி காளையப்பன் நினைவாக 2.0 மாடுபா. முரட்டு ஆளு வாங்க பாப்பா. மாடா மாடுபிடி வீரனா? எங்க பாப்பா? மாடு விளையாண்டா கட்லியா? மாடு விளையாண்டா கட்லியா? சூப்பரா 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 சூப்பர் குடி தம்பி, விட்டா தம்பி, சூப்பர் குடி, அருமையான குடி, விட்டா தம்பி, சூப்பர் குடி தம்பி, சூப்பர் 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 சூப்பர். 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புடி மாடு. மாடு மாட்டு வீரனுக்கு பரிசு கொடுத்துரு தம்பி.
ஏய் ஏறா ஏறா ஏறா.
அண்ணே மாட்டுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிரைஸ் போட்டு விடுங்கண்ணே. அண்ணே மாட்டுக்காருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிரைஸ் போட்டு விடுங்க, ஏதாவது ஒண்ணு.
ஏய் ஏய், மாட்டுகள் கவுத்தல்பா, கவுத்தல் கவுத்தல் கவுத்தல்
அண்ணே 10 10.
கவுத்தல் தம்பி, கவுத்தல் ஊத்துது, கவுரை ஊத்துது,
டேய் டேய் மாட்டுக்கார கவலை பிடிச்சிருந்தானே. அண்ணே தேவையில்லாம காயப்பட்டுருவாங்க. மாட்டுக்கார காயப்பட்டு
கவுரை ஊத்துதுங்க சொல்லிட்டேன். போதும், மாடு விளையாண்டது போது இழுத்து போடுவோம். ஏய் விளையாடு விளையாடு. ஏய்
வர்ற மாடு புலியடி தம்பம் ஊராட்சி மன்ற தலைவர்
ஏய் விட்டு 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 விட்டு
வர்ற ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரவணன் மாடுப்பா. ஒரு சேர் மாடு விட்டாப்புல ஒரு சேரை போட்டு விடுங்க.
விட்டு விட்டு.
மாட்டுக்காருக்கு ஒரு சேரை போட்டு விடுங்க.
என்ன கவுரு? டேய் என்னப்பா அப்படி கவுரு?
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நல்லம்பட்டி பரத் மாடு, மாடு சுத்து மாடுப்பா.